நன்றி நன்றி வணக்கம்.
காதல் என்பது
காதல் என்பது காதல் விடுவது
புனிதமானது.
காதல் என்பது
பொது உடைமை.
ஏத்தா நீ பாடினது போதும்.
கஷ்டம் மட்டும்தான்.
ஆத்தாத்தா இதுக்கு தானே போன மேல அரைஞ்சேன். ஜெயா, இடது கையை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஆமா, அதுலதான்
எதுக்கே உரசிக்கிட்டே இருக்க?
ஏய் போய் எனக்கு ஐயா உன்னை பார்த்து இடது போய் யாராவது விரும்புவானாடா? அது குஞ்சு எடுக்கிற ஐயா போய்.
வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுடா. மூக்குஞ்சி முண்டை உன் கவட்டுக்குள்ள வச்சுக்க.
அப்ப அந்த கையை எங்க வச்சுக்கிறது?
மயிறு அதே கைதான்டா வெண்ணமேனே.
அதே மாதிரி தானா? இதுல என்ன புரோட்டா சால்னா ஞாபகம் வருது.
காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துறார்.
என்ன ரெண்டு பேரும் ரகசியமா பேசிக்கிறீங்க?
உன் மேல ஒரு கேஸ் போடலாம் இருக்கேன்.
பாவம் அவரே பாவம், நீ அவரை போட்டு டார்ச்சர் பண்ற.
சின்ன பையனில் இது பால் உணர்வு தோன்றுவேன்.
ஜெயப்பிரியா, ஜெயப்பிரியா, இந்த கொண்டை சொந்த கொண்டையா?
ஏலே
இல்ல வாடகை வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சிருக்கேன். ஏன் கொண்டைய பிடிச்சிக்கிட்டே இருக்க? கொண்டைய கழட்டு.
நான் கொண்டைய மட்டும் தாங்க பிடிக்க முடியுது.
போயா கொண்டைய கழட்டு.
நான் பிறந்த
காலை எதுக்கு தெரியுமா மிதிச்சேன்?
காலை எதுக்கு மிதிச்சேன்னா முடியாம தான் மிதிச்சேன்.
முடியாம இல்ல, முடியாம.
கீரி புள்ள சூத்து மாதிரி இருக்கு.
எதுக்கு போய் பாருங்க
மீ கிடையாது, நீ கம்மா தண்ட முண்டை. ஆ
தம்பி, அவங்கள இப்படி நிப்பாட்டுங்களா?
உன்னை நம்பி நான் இங்க நிக்க மாட்டேன், போடா.
என்னை நம்பி நெத்தியிலே தக்கத்த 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 தக்க
ஓ, இளம் வீட்டுல பாடுற மாதிரியே பாடுறாரு.
கடலுக்குள்ள போய் உன்னை ஏதாவது செய்வேன்.
கடலுக்குள்ள
இங்க செய்யற கிடலையா?
இங்க செஞ்சா தெரியும்ல வெளியில, கடலுக்குள்ள என்ன தெரியாதுல்ல. அது கடலுக்குள்ள கெண்டை பிடிப்பேன், கெண்டை மீனை பிடிச்சி வருவேன்.
என்ன செய்ய போறாரு? ஏய், கடல்ல போய் கண்டையை பிடிக்க முடியுமா? கண்டையை பிடிக்கிற மண்டையை பிடிக்கிறீங்க.
ஏய், அப்புறம் கெண்டை பிடிக்காம அப்புறம்
அது எப்படி தண்ணிக்குள்ள போய் கண்டையை பிடிக்க முடியும்?
அப்புறம் கழுத்தி
அது வந்து
நான் மற்றவங்க மாதிரி இருக்கவே மாட்டேன்.
இவன் வந்து மத்தவங்க மாதிரி இருக்க மாட்டேன். போர்வைய பொத்தி நல்லா குப்புற கழிச்சு படுத்துருவேன்.
மை சொந்த மிஷின் நான் தான் ஓட்டணும்.
உங்க மிதுல நாங்க உள்ள கையை விடவே மாட்டேங்க. நீங்களே தச்சுக்கங்க, நீங்களே எடுத்துக்கங்க. நூலை மட்டும் கோர்க்கட்டா.
அண்ணே நூலு கொக்க கண்ணு தெரியலன்னா கண்ணாடி கொண்டு வரட்டா?
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் வந்துடி சும்மா அத்தா அத்தா பத்து
கல்யாணம் தனி
அத்தானி இவங்களோட சேர்ந்து எதை வேணாலும் நான் போறேன். என்ன பாடின
வா, என் ஆறுயிரே வா.
அத்தா அத்தா ஓ போத்தா என் சம்பளத்தை கெடுத்து போடாத. நீ ஏ போ கிணத்துல போ.
ஒழுக்கமா பேசு, இல்லைன்னா உள்ள போயிருவேன்.
இது முதுவா இல்ல லப்ப தகடா?
ஐயா முதிர் இல்ல, அங்க கம்மாயில இருக்கிற பற்ற கல்லு துணி துவைக்க தக்கு தக்கு.
வர்ணிக்கின்றேன் மிஸ்டர் மூஞ்சூர் முண்டை. நான் எச்சிய தொட்டு எங்கே வைக்க
அண்ணே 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 நம்ம சொல்ல வரல, சொல்லட்டும்ண்ணே. அண்ணே சொல்லேன், அண்ணே சொல்ல சொல்லேன், அண்ணே சொல்லேன்,
ஏய் இருங்கம்மா, போல இங்கிட்டு ஏதோ சத்தம் வந்துச்சு.
அண்ணே சொல்லேன்.
நீ என்னமோ சொல்ல வந்த, ஆனா அதுக்கு முன்னாடி இங்க இருந்து எங்கிட்ட பதில் வந்துருச்சு. தேடிக்கிட்டே
எச்சை கப்ளிங் தெரியும்.
எங்கேயாவது கை வச்சுக்கிறேன்.
உன்னை பொறுத்த அந்த கையில அடிக்க முடியும்.
தலைவா
செஞ்சுட்டாங்களா?
அரை மணி நேரம் ஆச்சு.
ஏய் நீங்க ரெண்டு பேரும் ஒழுக்கமா இருக்கீங்களா இல்லையா?
ஒழுக்கம் விழுக்கம் தருவது உயிரினும். ஏதாவது சொல்ல விடுறாடா ஐயா.
ஒழுக்கமா இருப்பியா இருக்க மாட்டியா?
ஆ ஆ நல்லா இருக்குவேன்.
உனக்கு ஒழுக்கமா இருக்க தெரியுமா தெரியாதா?
நான் உன் உடம்பு பூரா மோந்து வாப்பேன்.
நான்
உனக்கு நான் கொலக்கட்டையா இருப்பேன்.
நான் உருட்டி உருட்டி போடுவேன்.
நான் உனக்கு சட்டியா இருப்பேன்.
நான் கலட்டி விடுவேன்.
நான் ஒட்டிக்கிருவேன்.
நான் அழுக்கா இருப்பேன்.
நான் சோப்பு போடுவேன்.
ஓ ஒட்டி உரத்துக்கிறேன். அந்த இது மட்டும் போய் செஞ்சிருவேன். போகவே மாட்டேன் அழுக்கு. நீ எத்தனை தக்கட்டு தக்கட்டு
நான் ஆசிட்டை ஊத்துவேன்.
அப்படியா? ஆதிட்ட ஊத்துனா நான் வெந்து போவேன் நினைச்சியா? இது பூரா அவங்களா சொல்லிக்கிறாங்க. நம்ம சொல்ல தேவையில்லை.
ஜெயா,
செய்ய வரியா? ஏன் பாவா உன்னைய சும்மா விடாதுடா. ஏதோ ஒரு பொம்பளைய வாழுன்னு பக்கத்துல நிப்பாட்டிட்டா என் ஆத்மா சாந்தி அடையும்.
ஏ ரெக்குப்பட்டி ரெக்குப்பட்டி
நான் என்ன செய்வேன், எப்படி செய்வேன்?
சாமானா எப்படி உண்டாலும் செய்யி, எப்படி உண்டாலும்
நீ தானே சொன்ன.
உன் சாமான நான் இருந்திருந்தா துவரங்குறிச்சியில பன்னெண்டு கட்டடம் கட்டியிருப்பேன்.
இப்ப இந்த சாமானுக்கு என்ன குறை?
நான் வீட்டுக்கு வரும்போது நீ எங்கன்னு நிற்ப?
அவங்க பாத்ரூம்ல இருப்பாங்க.
லவ்டா. உன் உடம்புல நான் எப்படி பண்ணுவேன்?
சொல்லுண்ணே, சொல்லு சொல்லுண்ணே. வேணாம் தம்பி, வேணாம், வேணாம். எப்படி பண்ணுவேன்? வேணாம், அவன் சிரிப்ப பாரு, வாயிலே அடடா.
அவன் வாயிலே அவன் வாயிலே சரியா வாயிலே எலி செஞ்ச மாதிரி இருக்க. நீ திருந்த மாட்டேன் மயிர்.
ஏன் என்ன புரியுற மாதிரி பேசுங்க.
உனக்கு நான் பிறக்கிற பிள்ளைக்கு நான் அப்பனா இருக்கணும்.
அப்பனா இருந்தா அங்க வேலையா நான் இருக்கணும். எல்லா வேலையும் இல்ல இல்ல எல்லா வேலையும் நான் பார்க்கணும்.
ஓ, நீங்க
கல்யாணத்துக்காக வேலையை.
எப்படி தெரியுமா காதல்? கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஒத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மத்தார கோவில் வந்த
மானே மானே தேனே தேனே
அடி அச்சுதமே. தம்பி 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 ஆள் வந்துட்டேன், வீட்டுக்காரன் வந்துட்டேன். நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நாங்கள் அணத்தி பாட நீ அணைச்சிக்கிட்டு அடிக்கிறியோ? சொரு புச்சு.
இது எங்க போகுது எந்திரிச்சு? ஏன் ஒயர்டா?
அதுக்குள்ள பிள்ளை வந்துச்சா? ஊத்து கூலி முத்த எடுத்து கோத்து வச்சேன் கொள்வ பார்த்தா பொண்ணு சுதீரது அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்து கூடி சரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு என்ன முழுசாகத்தான் பக்கவாரோ அந்தி பொழுதாகத்தான்
ஆஹா ஆஹா
ஒன்னத்தான். ஏலே நானே அதை வாங்கி சாக போறேன். மிஸ்டர் பீரோல், உங்க ஜாதியை அத்து புரியும் அப்புறம். ஏய் அவன் பாரு, நாளைக்கு சாகிற மாதிரி இருக்கான் அவன். அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு
நான் என்ன இந்த கொண்டையில தானே பூ வச்சேன்.
என்னைய அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஊத்து கூலி முத்தெடு மனசுகம் பாடுது.
ஆஹா
சாத்து கூடி சரடுத்து தேய்ச்சு வச்சேன் வா. ஏலே, இங்கே வேணா துவரம் முடிச்சு ரூம் போட்டு இருங்கடா. நான் காலையில் வந்து கூட காரில் ஏற்றிட்டு போறேன். இந்த கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லுச்சல நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலம் தாம தாமலை வாய்க்கு வந்த பச்சைக்கு தோளில் வந்து விளையாடணும்.
ஆஹா.
எனக்கு பாட்டு பாட முடியல. என்ன பாட்டு பாடுறது நீ அதை போட்டு பாடா படுத்துறியடா. பாடா, நீங்க பாடுங்களேன். அந்த மண்டக்கரை எப்படி வர்றேன்னு பார்ப்போம்.
நான் நான் வந்து பாட ஐயோ ஐயோ தப்புன்னா அது ஓடி போயிடும்.
பாடுத்தா ஒரு எத்துது சிமெண்ட் முறை அந்து
அண்ணே பிளேன் கிஸ் கொடுக்குறாருண்ணே அஞ்சாவதுல.
ஐயோ ஏற்கனவே வாய் இது மாதிரி இருக்கு.
அண்ணே உதட்டோட ஒரு முத்தம் கொடுங்க, செல்ஃபி எடுத்துக்கிறேன்.
யாருக்கு ஆத்தாடி நீ ஜீவ சமாதியாக்க பார்க்குற கொன்று உனக்கு.
பாட்டை பாடு.
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
கச்சா கச்சா.
என்னை விட உனக்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான்? ஊரையெல்லாம் இவதானே மூடி அணைச்சா ஆசமாமி.